அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார். என்னுடைய தொலைபேசி எண் nine seven five one double two double six seven eight. ஜோதிட ஆலோசனை பெறுவதற்கு, ஜோதிட வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கு இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஒரு நட்சத்திரத்தில் என்னெல்லாம் சொல்ல முடியும், ஒரு நட்சத்திரத்தை வைத்து இவ்வளவு விஷயங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியும். அஸ் அதில் அப்படி வரக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பாருங்கள். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இந்த விஷயங்கள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் அப்படின்ற ஒரு பொருள் எடுத்தாலே அந்த நட்சத்திரத்தை பற்றி ஒரு முழுமையான ஒரு பதிவாக பார்த்துடலாம். அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னாவே முதல்ல பாருங்க, அவிட்ட நட்சத்திரத்தின் இயல்புகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அவிட்ட நட்சத்திரம் என்றாலே அதனுடைய இயல்புகள் முதல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே இருபத்தி மூன்றாவது நட்சத்திரமாக வருவதுதான் அந்த அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தின் அதி தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்ட வசுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தோட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மையான ஒரு நிறம். நட்சத்திரத்தின் தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா மிருதங்கம் சாய்ந்த மிருதங்கம் போல இருக்கும் சில இடத்துல, சில இடத்துல சாய்ந்த வளையம் போல இருக்கும், உடுக்கை போல இருக்கும், மனித தலை போல இருக்கும். இப்படி எல்லா விதமான தோற்றங்களையும் உள்ளடக்கியதான் அது. இந்த நட்சத்திர கூட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு அல்லது ஐந்து நட்சத்திர கூட்டங்கள் இந்த தொகுப்புகளோடு இருக்கும். ஏன்னா எந்த ஒரு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நட்சத்திரம், ஒரு நட்சத்திர தொகுப்பு தான் நம்ம அதுக்கு பெயர் வச்சு அளிக்கிறோம். அப்படி இது ஒரு நான்கு அல்லது ஐந்து தொகுப்புகளை கொண்டதான் அந்த அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது ஒரு பெண் நட்சத்திரம். இதனுடைய தன்மை வந்து சரம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நட்சத்திரத்துக்கு இதனுடைய தன்மை சரம். நட்சத்திர கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராட்சச கணம். இதன் அதிபதி செவ்வாய். அவிட்ட நட்சத்திரத்தின் மிருகம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் சிங்கம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் வன்னி மரம். இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பறவை சொல்லணும்னா பொன்வண்டை சொல்லலாம். பொன்வண்டு பார்த்தீங்கன்னா அந்த பொன்வண்டு இதனுடைய நட்சத்திர பறவையாக எடுத்துக்கொள்ளலாம். நாடி என்பது பித்த நாடியை குறிக்கும். ரஜ்ஜு என்பது தலையை குறிக்கும். ரஜ்ஜு பார்த்தீங்கன்னா தலையை குறிக்கக்கூடிய ரஜ்ஜு. இதனுடைய வேதை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை ரெண்டுமே அதுக்கு வேதையாக வரக்கூடிய நட்சத்திரம். தென் பார்வைன்னு சொல்றது வந்து மேல்நோக்கு பார்வைன்னு சொல்லுவாங்க. கண் வந்து அவ்வளோக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நட்சத்திரத்துல பத்து நாளிகை முதல் பதினாலு நாளிகை வரை விஷக்காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திரத்துல நாலுல இருந்து நட்சத்திர ஆரம்பத்திலிருந்து நாலு நாளிகை முதல் எட்டு நாளிகை வரை அமுதாதி அமிர்தாதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமிர்தாதி நாளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் நாலு டு எட்டு. இதனுடைய தொடர் எழுத்துக்கள்லாம் எதை எதை குறிக்குது பார்த்தீங்கன்னா கா, கி, கு, கே, அப்புறம் ஞா, ஞா, கே, இதெல்லாமே எடுத்துக்கலாம். இதனுடைய இருப்பிடம் வந்து கிராமமாக சொல்லப்படுகிறது. இந்திர மண்டலத்தை சேர்ந்த நட்சத்திரம். மண்டலம் வந்து வானிலை இந்திர மண்டலம் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்கள் பெரியவர்கள் பார்த்தீங்கன்னா திருமூலர், கோரக்கர், பூதத்தாழ்வார், புதன் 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 தோன்றிய பிறந்தது இந்த நட்சத்திரம் தான். இந்திராணி, இவர்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்துல தோன்றியவர்கள். இதனுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகன்னு சொல்லுவாங்க, வசு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க, பறவை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆவணின்னு சொல்லுவாங்க, சமுத்திர நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இதனுடைய கோத்திரம் புலவாரார் கோத்திரம் அப்படின்னு சொல்லலாம். புலவாரார் அப்படின்ற ஒரு கோத்திரத்தை இந்த நட்சத்திரத்தை சேர்க்க வேண்டும். இதனுடைய திசை என்பது வடமேற்கு. அபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சங்கால் அபிஷேகம் செய்யணும். சங்கால் நீரை எடுத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். இதனுடைய பஞ்சபட்சி மயில். இதனுடைய ஆதியந்த பரம நாளிகைன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா மொத்த நாளிகை வந்து அறுபத்தி ஆறரை நாளிகை இந்த நட்சத்திரம் இருக்கும். இதனுடைய அச்சரம் வந்து திரயம் அப்படின்னு சொல்லுவோம். அச்சரம்னா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு அச்சரம் ஒன்று இருக்கு, அதுக்கு பேர் வந்து திரயம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஏழு வருஷம் திசை ஆண்டுகளாக இருக்கும். இதனுடைய வடமொழி பேர் பார்த்தீங்கன்னா தனிஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. வடமொழியில இதுக்கு தனிஷ்டாங்கிற பேர் இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தான பொருட்களாக அவுலு, வஸ்திர தானம் ரெண்டுமே கொடுக்கலாம். இந்த நட்சத்திர குலம் வந்து பார்த்தீங்கன்னா வேடர் குலம். உடல்ல ஆசனவாய் அல்லது முதுகு, உதம் இது போன்ற இடங்களை குறிப்பது இந்த நட்சத்திரம். உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லணும். இது வந்து கர்ம ராசியையும் காம ராசியையும் இணைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். பாருங்க, கர்ம ராசி பத்தாம் இடம், காலபுருஷனுக்கு பத்து பதினொன்னு, இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அவிட்டம். கர்ம ராசியும் இணைக்கும், காமராசியும் குறிக்கும். ரெண்டையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம்.
இது வந்து இதுக்கு உண்டான யோகம் வந்து சுபம் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரத்னம் வந்து இதுக்கு உண்டான ரத்னம் பவளம். அதிர்ஷ்ட மலர் வந்து செண்பகப்பூ. பஞ்சபூதத்துல ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. இது சனி பகவானுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். நட்சத்திர ரிஷின்னு பார்த்தீங்கன்னா வாசுதேவர் அப்படின்னு சொல்லுவோம். நட்சத்திர சித்தர்கள் வந்து பாருங்க, திருமூலர் அந்த சித்தர் சொல்லுவாங்களா அது. இது வந்து சித்தர் சமாதி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி சிதம்பரத்துல. இதனுடைய சமித்து வந்து கருங்காலி, நிறம் வந்து சிகப்பு. பூஜையில் இதுக்கு பயன்படுத்தக்கூடிய பூ வந்து செண்பகப்பூ. தானியம் துவரை. இதற்கு உண்ணும் பொருட்களாக தக்காளி, ஆப்பிள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். சுவையில் துவர்ப்பு சுவையுடையது. உலோகத்துல செம்பை குறிக்கக்கூடியது. ஸ்தலங்களில செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலை குறிக்கக்கூடியது. நட்சத்திர பைரவர்களாக பார்த்து பார்த்தீங்கன்னா பலிபீட மூர்த்தி, அஷ்ட பைரவர், ஆறு முகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைரவர். இந்த இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு புஸ்வனநாதர் அப்படின்ற ஒரு ஆலயம் இருக்கு. அதுபோக விருத்தாச்சலம், திருவான்மியூர், திருக்காட்டுப்பள்ளி, திருக்கொள்ளிக்காடு, திருமறைக்காடு, கொடுமுடி, இது எல்லாமே இந்த நட்சத்திர ஸ்தலங்கள் தான். விருத்தாச்சலம், திருவான்மியூர், திருக்காட்டுப்பள்ளி, திருக்கொள்ளிக்காடு, திருமறைக்காடு, கொடுமுடி, இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலங்கள். இந்த நட்சத்திர காயத்ரி பார்த்தீங்கன்னா ஓம் அக்ரநாதாய வித்மகே வசுபரிதாய தீமகி தன்னோ சரவிட்டாய பிரசோதயாத் அப்படின்னு சொல்றது இந்த நட்சத்திர காயத்ரி. இது தேவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. தேவ நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து அரை நட்சத்திரம் அல்லது குருட்டு நட்சத்திரம் இப்படி எப்படி வேணா சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய காரியம் யாத்திரை செய்வதற்கு போகலாம். பனை வெல்லம் சாப்பிட்டுட்டு வரலாம். பனை வெல்லம் சாப்பிட்டுட்டு கிளம்புவது ரொம்ப நல்லது. யாத்திரைக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அப்படி செல்லும்போது பனை வெல்லம் சாப்பிட்டு விட்டு கிளம்புவது மிக மிக சிறப்பு. இந்த நட்சத்திரத்துல என்னென்ன விஷயங்கள் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, வித்தியாரம்பம் செய்வது, உபநயனம் செய்வது, மைகள் தயாரிப்பது, மருந்துகள் தயாரிப்பது, படுக்கை ஆசனங்கள் வாங்குவது, அபிஷேகம் செய்வது, சுபமான விஷயங்களுக்கு சுபகரமான விஷயங்களுக்கு தோஷ பரிகாரங்களை செய்வது, புணர்ச்சியில் ஈடுபட, அன்ன பிரசனம் நடத்த, காதணி விழா நடத்த, குடுமி வைக்க, பூநூல் போடுவதற்கு, தைலம் தேய்த்து குளிப்பதற்கு, ஆடை ஆபரணங்களை அணிய, வாகனம் ஏற, தேவதைகளை ஆராதிக்க, யாத்திரை செல்ல, மகோத்சவங்களை செய்ய, நாட்டியம், கீதம், வாத்தியம் பயில, பயிரிட, விதை விதைக்க, வாகனங்களை விலைக்கு வாங்க, வாங்கிறதுக்கு சரி, விற்கிறதுக்கு சரி, அல்லது பழகுவதற்கு சரி, வளரும் காரியங்களை செய்வதற்கு, இது எல்லாத்துக்கும் அவிட்டம் என்பது மிக மிக உகந்த நாள். இப்போ இந்த நாளில் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, எள்ளும் அரிசியும் லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கிழக்கு திசை வடக்கு திசையில் பிரயாணம் செய்யலாம். எங்கேயாவது போக வேண்டியது இருந்துச்சுன்னா கிழக்கு திசை வடக்கு திசையில் போகிறதுக்கு அரிசியும் எள்ளும் கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுட்டு போகலாம். இந்த நட்சத்திரத்தில் ஜுரம் வந்தால் ஒரு மாத காலம் அரிஷ்டமாக இருக்கும். ஒரு மாத காலம் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா ஒரு மாதம் இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் யாருக்காச்சும் நோய் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, வெளுப்பு வஸ்திரம், சந்தனம், தாமரை மலர், குங்குளிய தூபம், பாயாசம், அத்தி சமைத்து நெய், இதெல்லாம் படைத்து அந்த நட்சத்திர காயத்ரி நூத்தி நூத்தி எட்டு தடவை சொல்லி ஹோமம் செய்தல் வேண்டும். அப்படி செய்யும் பொழுது சந்தனம் புஷ்பத்தோடு சேர்த்து பாலோடு சேர்த்து கொஞ்சம் சிறிது அன்னத்தையும் யோக ஹோமத்தில் இடும் பொழுது வந்த நோய் ஒரு மாதத்தில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து ருதுவானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு.
இந்த நா இந்த நாள் ருதுவான குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லலாம். இந்த நாளிலே வஸ்திர தானம் செய்வதற்கு மிக மிக சிறந்த நாள். அப்படி வஸ்திர தானம் செஞ்சால் மறுபிறவியில ராஜ்யத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியம் என்பதற்கு இந்த நட்சத்திர நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் அருகே உள்ள கொருக்கையூர் அப்படின்ற ஒரு ஊர்ல அருள்மிகு பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோயிலில் வழிபாடு செய்வது சிறப்பை தரும். பிறப்பு முதல் இறப்பு வரை சனியின் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை நீங்க எப்ப பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம். நட்சத்திரத்தை பார்க்கக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இரவு பதினோரு மணி அளவில் வானத்துல பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்துல நைட் நேரத்துல ஒரு பதினோரு மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா வா வானத்தில் தெரியும். இப்ப இந்த நட்சத்திரத்துல ப பிறந்தவங்க இன்னும் பார்த்தீங்கன்னா காளியம்மன், மாரியம்மன், எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், மாட தேவதைகள், கருப்பண்ணசாமி, மதுரை வீரன், இப்படி வர இப்படி சொல்லப்படக்கூடிய காவல் தெய்வங்களை வணங்கிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப மேன்மை கிடைக்கும். இவர்கள் சுப காரியங்களை செய்வதற்கு சனிக்கிழமையும் எட்டாம் தேதியும் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அதே போல இவர்கள் திருநள்ளாருக்கு சென்றாலோ அல்லது சனீஸ்வர பகவானுக்கோ எள்ளு தீபம் போடுவது என்பது கூடாது. எள்ளு தீபம் செஞ்சு அவங்க போடக்கூடாது. இந்த நட்சத்திரம் பாருங்க, மாசி மாத அமாவாசை, ஆவணி மாத பௌர்ணமியில தான் அந்த நட்சத்திரம் வரும். மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்றும் ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி என்றும் இந்த நட்சத்திரம் என்பது வரும். இந்த நட்சத்திர நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பிரம்மாவிற்கு ஞான உபதேசம் செய்த அந்த நாளே ஆவணி அவிட்டம் என்கிற பௌர்ணமி நாளாகும். மகாவிஷ்ணு வந்து பிரம்மாவுக்கு ஞான உபதேசம் செய்தனால தான் ஆவணி அவிட்டம் என்கிற பௌர்ணமி நாளாக நம்ம கொண்டாடுகின்றோம். இந்த நட்சத்திரத்துல சங்கர நாராயணர் வழிபாடு மிகச் சிறப்பு. சக்திவேல் வழிபாடு மிக சிறப்பு. பொதுவாகவே ஆண்கள் வந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை இந்த நட்சத்திரம் பரிகாரமாக அவங்க யார் செய்கிறாங்கன்னா பிறந்தவர்கள் ஆண்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமை வீட்டிலே தயாரித்த அவல் உப்புமாவை ஒன்பது பேருக்கு தானம் தருவது சிறப்பு. பெண்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளிலே விநாயகருக்கு யமகண்ட வேளையில் வன்னிமர இலை மா இலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வரும்போது சிறந்த பலனை கொடுக்கும்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடிக்கடி விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அடிக்கடி விபத்து ஏற்படக்கூடிய சூழலாக இருந்தால், அந்த கிரக நிலை அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மிருத்யுஞ்சய ஹோமம் செய்வது சிறப்பு. அது வந்து அவிட்ட நாளில் செய்வது மிக சிறப்பு மிருத்யுஞ்சய ஹோமம். தொழிலில் சிக்கல் இருக்கு சில பேருக்கு அப்படின்னா, தொழில் சார்ந்த சிக்கலுக்கு அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து விரதம் இருந்து பழனி முருகனை வழிபடுவது மிக மிக சிறப்பு. விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை வன்னி மரகி வன்னி மரத்தோட அருகில் அருகில் நின்று தியானிப்பதால் ஒரு நன்மை கிடைக்கும். இதே போல திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். இவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா செம்பு பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள்ல நீர் அருந்திட்டு வர்றது அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆயுதம் ஏந்திய போர் வீரர்கள், சமையல் செய்பவர்கள், ஆடு, கோழி, குரங்கு, குள்ளநரி, கழுகு இதெல்லாம் அவங்க வந்து பார்க்கறது எங்கேயாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு போறதாக இருந்தால் ஆயுதமேந்திய போர் வீரர்கள், சமயக்காரங்க, ஆடு, கோழி, குரங்கு, குள்ளநரி, கழுகு இதெல்லாம் பார்த்துட்டு போகிறது நல்ல பலனை கொடுக்கும். இவங்களுக்கு உணவும் கொடுக்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தெற்கு நோக்கி அமர்ந்து மூச்சு பயிற்சி, யோகா செய்யலாம். பிராமணர்கள் மற்றும் பூநூல் போடுபவர்கள் இந்த நட்சத்திர நாளில் ஆவணி அவிட்ட பண்டிகையாக அவங்க கடைபிடிப்பாங்க. ஆனால் பூநூல் மாத்துறது புதுசாக போடுறவங்க எல்லாம் இந்த ஆவணி அவிட்டத்தில் போடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அவிட்ட நட்சத்திரம் வந்து அது மரண யோகமா சொல்றோம். புதன்கிழமை அவிட்டமாக வந்தால் அது பிரபாரிஷ்ட யோகம். செவ்வாய்க்கிழமை அவிட்டம் வந்து அது விஷ யோகமா வருது. நல்ல காரியங்களுக்கு இந்த நாள் ஆகாது. மாசி மாதம் பூர்வபட்சத்து ஏகாதசி நாளும் தை மாசமும் இந்த நட்சத்திர நாள் வந்து சூன்யமாக இருக்கும். உலகத்துல சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கக்கூடிய விரும்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வணங்கி வரணும். எப்பவுமே வீட்லேயும் சரி, கோவில் போனாலும் சரி, ஒரு தீபத்தை ஏற்றி அந்த நெருப்பு சக்தியை வணங்கி கொண்டு வர வேண்டும்.
அஷ்ட வசுக்களும் வணங்கலாம். அஷ்ட வசுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி, அபா, துருவா, சோமா, தர்மா, அனிலா, பிரத்யுஷா, பிரபாசா, இப்படிப்பட்ட அஷ்ட வசுக்களை வணங்கி கொண்டு வருவது மிக மிக சிறப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக நீண்ட நேரம் அந்த பதிவு இருக்கறனால பொறுமையாக கேளுங்க. ஒரு பதிவு விட்டு கூட அடுத்த ஒரு வீடியோவில் இதை பற்றி நான் முழுமையாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் முழுமையாக கேளுங்க. இரண்டு பகுதிகளாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப நேரம் இதை பற்றின குணங்களை எடுத்துட்டோம். அடுத்து இன்னும் சில அவிட்ட நட்சத்திரக்காரர்களின் குணநலன்கள் எப்படிப்பட்டது என்பதை பார்த்து விடலாம். நன்றி, வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார்.